ஓமலூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஆர்வத்துடன் இரத்த தானம் வழங்கினர். சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்திபனின் ஆலோசனையின்படி ஓமலூர் சட்டமன்ற தொகுதி தவெக நிர்வாகிகள் அரசு மருத்துவமனையுடன் இணைந்து இரத்த தான முகாம் நடத்தினர். இதில் சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் தலைமையில் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் முன்னிலையில் ஓமலூர் நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி இரத்த தான முகாமை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஆர்வத்துடன் இரத்த தானம் கொடுத்தனர். முன்னதாக அரசு மருத்துவமனை மருத்துவ பணியாளர்கள் இரத்த தானம் அளிப்பவர்களின் இரத்த மாதிரியை பரிசோதனை செய்த பின்னர் அவர்களிடமிருந்து முறையாக இரத்தத்தை பெற்று பாதுகாப்பாக சேகரித்தனர். மேலும் உடனுக்குடன் அவர்களுக்கு இரத்த தான சான்றிதழ் வழங்கப்பட்டது. இம்முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள் பாராட்டி உற்சாகப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து இரத்த தானம் கொடுத்தவர்களுக்கு பழச்சாறு, பிரியாணி ஆகியவை கொடுக்கப்பட்டன. இம்முகாமில் ஓமலூர் நகர செயலாளர் மணி, மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் துரை உள்ளிட்ட ஏராளமான நகர மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.